பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தேன். அப்போ எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் வந்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சே நான் வரேன். ஆனால் இப்போ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. திருநங்கை எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. My name is Jeevitha. நான் பண்ருட்டியிலேருந்து வரேன். கடலூர் பா- மாவட்டம் பண்ருட்டியிலேருந்து வரேன். ரெண்டு வருஷமாக தாலி கட்டி அறுத்துட்டு இருக்கேன். ஆனால் என்ன ஒன்று, இன்னும் நிறையா வசதிகள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் வரும்போது உள்ளார இருந்து நாங்கள் வெளியிருந்து வரும்போதே வந்து எங்களுக்கு டூ ஹவர்ஸ் மேலே ஆகுது. இப்போ போகணுன்னாலே டூ ஹவர்ஸ் மேலே தான் ஆகும் எங்களுக்கு எப்படினாலும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே ஒரு எப்படின்னா பாத்ரூம் வசதி வேறு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. இங்கே தண்ணி பாத்ரூமில் தண்ணி வரலை, எதுவுமே இல்லை.
தண்ணி வர மாட்டேங்குது பாத்ரூம்ல.
எங்களுக்கான ஒரு அடிப்படை எதுவுமே வசதியுமே இங்கே இல்லை என்ன சொல்ல போனால். ஆனால் அதுதான் கொஞ்சம் வருத்தக்கும் வருத்தமான விஷயமா இருக்குது.
கூட தண்ணி வரல.
குடிக்க கூட தண்ணி கிடையாது. அப்படிதான் டேங்க் வைக்கிற சொன்னா அந்த டேங்க்ல கூட தண்ணி இல்லை.
டேங்க் வைக்கிறேன்னு சொன்னாங்க, அந்த டேங்க் கூட இல்லை.
அப்படி இருக்கும்போது ரேராக இப்போ வந்து பசங்க பாய்ஸ்லாம் வந்து நைட்டில் வர முடியல. ஏன்னா அவங்க அசிங்க அசிங்கமாக பேசுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நாங்கள் இந்த ஊர் அப்படின்னு சொல்கிறது, அது இல்லாமல் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறது, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. இன்னும் நல்ல வசதிகள் இங்கே கூவாக்கத்தில் பாத்ரூம் வசதிகள், குடிக்கிறதுக்கு தண்ணி, இந்த மாதிரி வசதிகள், அடிப்படை வசதி, அப்புறம் போக்குவரத்து சாலைகள் நல்லா நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இன்னும் வசதி எதுவுமே இங்கே கிடையாது. அதுதான் மேலும் அடிப்படையான வசதி.
பேர் என்ன?